Actor Kavin அவர்கள் ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் தளபதியோட பொலிட்டிக்கல் என்ட்ரி பற்றி பேசியிருக்காரு. அதாவது தளபதியோட பொலிட்டிக்கல் அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்த உடனே நிறைய ஃபேன்ஸுக்கு இருந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா வருஷம் வருஷம் தளபதியோட படங்கள் ரிலீஸ் ஆகிறத தீபாவளி பொங்கல் மாதிரி ஃபெஸ்டிவலாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை மிஸ் பண்ணுறது வருத்தமாக இருக்கு. பட் இது எல்லாத்தையுமே நம்மளை தாண்டி தளபதி யோசிச்சிருப்பாரு. ஸோ அப்பவும் இந்த டெசிஷன் எடுத்திருக்காருன்னா மக்களுக்காக ஏதோ செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அதுவும் என்னோட நாலேஜுக்கு இந்த மாதிரி கெரியர் பீக்ல இருக்கும்போது யாரும் விட்டுட்டு போய் பார்த்ததே இல்லை. ஸோ அதுக்கான ப்ராப்பரான பலன் அவருக்கு அரசியலில் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி கவின் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் கவின் அவர்கள் அஜித் அவர்களோட ஃபேன் சில இடங்களில் சொல்லியிருந்தாலும் இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல ஒரு சினிமா ஃபேன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேசியிருக்காரு. அதுவும் தளபதி படங்கள் Festival மாதிரின்னு சொன்னது 100% கரெக்ட். கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தீபாவளி பொங்கலை கூட செலிப்ரேட் பண்றதை விட்டாச்சு. ஸோ நிறைய தளபதி ஃபேன்ஸுக்கு வருஷத்துக்கு இருக்கிற ஒரே Festival தளபதி படத்தோட ரிலீஸ் தான். அது இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் இனிமேல் கிடைக்குமா அப்படின்ற டவுட்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அண்ட் கவின் அவர்களோட ரீசெண்டா வெளியான star ட்ரெய்லர் பயங்கர வைரல். எனக்கு பர்சனலா தங்கலான் டீசருக்கு அப்புறம் ஒரு படத்தோட ட்ரெய்லர் டீசர் பிடிச்சதுன்னா இது இந்த படம் தான். ட்ரெய்லர்லயே ஒரு சோல் இருக்கு. ஸோ படத்துலயுமே இந்த ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணியிருந்தாங்கன்னா படம் கன்ஃபார்ம் பிளாக் பஸ்டர். அண்ட் கவின் அவர்களோட ஸ்கிரிப்ட் நாலேஜையும் தென் அவர் அவரை கேரி பண்ணிக்கிற விதத்தையும் பார்க்கும்போது ஒரு பெரிய ஹீரோவா வர்றதுக்கான பொட்டன்ஷியல் தெரியுது. ஸோ இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி பெரிய ஹீரோவா வராருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.